ஏய் ஏய் யாரவன்? ஏய் என்ன கட்ட போல என்ன தேடி கிடக்குறான் அவன்? ஏய் யாரவன்? ஏய் ஏத்து போடா அவன. வார வழியில வந்து உக்காந்துக்கினே. ஐயா ஐயா அவன் எங்க வச்சுக்கிறான்மா கறி குண்டா நாட்டம்? என்னம்மா வயலே உக்காந்துக்கிறான்? அறுபது கதை அவனுக்கு போற வழி தானே இது.
என்னடா?
ஏய் மரியாதை எழுந்து உள்ள போடா.
நேத்துக்கு பள்ளியான் தேய்க்கிறாரு.
போயிட்டா போன போடுங்க. ஆ, ச- சட்னி தாளிச்சுக்கிறாங்க காலையில டிஃபனுக்கு. போடா டேய், கம்முனு ஏறி போடா உள்ள.
ஏண்டா
மா கொலை பண்ணிட்டு அவனை போக சொல்லுமா.
அவர் போய் கறிக்குண்டான கிண்டல் பண்றிய?
ஏன்னா யாரு கம்பெனி ஓனரா இருந்தா நான் பொழத்துக்குன்னு உக்காந்துருப்பானா என்ன?
அவர் யார் தெரியுமா? கம்பெனி ஓடுறப்பா, ஓனரா.
கம்பெனி ஓனர்னா உள்ள போய் உட்காந்து சொல்லுமா.
டேய், ஐயோ, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல, அறுபது லட்சத்துக்கு முதலாளிடா.
என்ன? ஆ ஐயோ ஐயோ, அவர்கிட்ட தான் அறுபது லட்சம் இருக்குது, என்கிட்ட கொடுத்தாங்குது, என்றதுக்கு நேரம் இல்ல. அறுபது லட்சம் வச்சுட்டாக்கா பெரிய லாடு லபுக்கு தாச்சா. ஏய் போடா, ஏத்தி உள்ள போடா உள்ள.
டேய், அந்த பக்கம் போவாடா, இந்த பக்கம் போடா.
டேய், இந்த பக்கம் போடா, அந்த பக்கம் தான் வழி இல்லையே.
காமனா அறுபது இருக்கணும் வயல வந்து பல்வாரி இந்த மாதிரி உட்காந்துட்டா என்னப்பா அர்த்தம்? ஏண்டா என்னடா அவன் மானாவியே வயல உட்காந்துக்கிறானுங்க.
என்னடா பாவி? டேய்
இடம் தாராளமா இருக்குது, அதனால உக்காந்துக்கிறாங்கடா.
ஏய் ஏய் யாரா டேய், யாரு கேட்டு கம்மியா வயிற்றுக்கு சோறு துண்டுறியா நாஷ்டா பண்றியா?
ஏடா ஏடா
வயிறு உட்காந்து சேருக்கு வச்சு எப்படி போட்டியா?
ஏ ஜாஸ்தி திச்சுக்கிறா.
அந்த கம்மியாட்டி அங்க ஒயர் போட்டு வச்சுக்கிறான்.
அங்க எப்படி நான் உட்கார முடியும்? இங்கதான் உட்காருவா.
அந்தாண்ட போய் உட்காந்துறிய இல்ல கோயிலாண்ட போ.
போக மாட்டாங்களா இருக்கு? ஏ இங்கதான் திருப்பினா ஏ யாரு போய் ஓட்டாள் கேக்குறா?
ஏய் பார்த்தா எழுந்து போடா உள்ள.
யாரு கேக்குறா?
டேய் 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 வேணாம்டா.
கேக்குறா? ஓதிப்படா உன்ன ஓதிப்படா.
டேய்
என்ன
டேய் நோத்துடா.
மறிக்க கூடாது, பேசவே கூடாது. சரியா இருக்கு. எத்தனை மணிக்கு வர சொன்னேன்?
ரெடியா இருக்க?
எத்தனை மணிக்கு வர சொன்னேன்?
யார் சொன்னியா
ஆறு மணிக்கு வர சொன்னீங்க. ஆறு மணிக்கு வர சொன்னீங்க. ஆறு மணிக்கு வந்து உட்காந்தா ஆறரை மணிக்கு வண்டி எடுத்து வரீங்க. சரி போனா போதுன்னு விட்டேன்.
நீ?
ஆமா.
எங்களை ஆ
ஏய் வல்லம் கூட்டுரோடு உனக்கு எத்தனை மணிக்கு வர சொன்னாங்க? வல்லம் கூட்டுரோடுக்கு உனக்கு எத்தனை மணிக்கு வர சொன்னாங்க?
வல்ல கூட்டு விட்டா
ஏய் வல்லம் வல்லம் கூட்டுரோடு உனக்கு எத்தனை மணிக்கு வர சொன்னாங்க?
வல்லம் கூட்டுரோடு ஏழு மணிக்கு.
எத்தனை மணிக்கு வந்தா?
ஏழரைக்கு.
வரலாமா? வரலாமா?
ஆள் ஆளுக்கு
நான் லேட்டாக வந்தா மட்டும் ஏன்னா லேட்டாக வர கேள்வி கேட்குறேன். வந்து ஊருக்குள்ள வந்து கொண்டா உட்கார முத்தா உட்கார முத்தாடா. சாப்பிட்டது கொண்டா படுக்க முத்தா. சாப்பிட சாப்பாடு அப்படியே எத்தனை பத்திரம் உரைக்கிறா. உரைக்க கூடாது. நேரத்தோட கிளம்பி ஊருக்குள்ள வரணும். சரியா? என்ன உரைக்கிறா? பேசவே கூடாது. உரைப்பா பண்றா. அடத்தெழுத்து பையா.
டேய் யாரவன்? டேய் டேய் யாரவன்?
வாடா இங்க. என்ன
அவன்லாம் அடிக்கிற அளவுக்கு வச்சுக்கிறது நியாயமா இது? அவன் எம்மாத்து பையன் உன்னை அடிக்கிறான், இது நியாயமாடாது? ஏய் ஏண்டா
என்னடா?
ஏண்டாப்பா வாய் வரலையேண்ணா?
அத்தடியில் என்ன பேசுறதுக்கே தெரியல.
கூப்பிடு.
கொடுங்க, அச்சி மூட்டை கொடுங்க.
டேய், என்னடா அடிச்சு போட்டு விடுங்க.
ஆடி மாசம் குத்தகை கூட்டுக்கிறாங்க மாசம்.
அந்த பக்கம் இது, இந்த பக்கம் ஆவணி, ஆணி மணி ஞாயிற்றுக்கிழமை வந்து இது மாசம்.
ஆ இது ஆவணி மாசம், இது ஆடி மாசம். ஆ ஏ தம்பியா
ஏய்
என்னடா?
பாப்பா
ஏய், என்ன என்னடா? என்ன உதவணுமா?
ஆ ஏன் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன் என்ன?
உதவணுமா? டேய், என்ன என்ன கூப்பிடுறா? என்னை கூப்பிடவே கூடாது.
உனக்கு கூட கூடாதா?
என் நேரத்தோட என் காட்சிக்கு நான் கரெக்டா வருவேன். என்னை எதுக்குமே கூப்பிடவே கூடாது.
ஆ அந்த அளவுக்கு சிறந்த நடிகர் நீ.
என் காட்சினா காட்சி கரெக்டா இருப்பேன். ஆமா.
ஒரு ஒரு திருக்குறள் ஒண்ணு சொல்லு,
டேய் டேய், நீ சொன்னதை நான் சொல்ல அவசியம் கிடையாதுடா.
நீயே சொல்லு.
டேய், என் இஷ்டம் நான் சொல்லுவேன், சொல்ல மாட்டேன்.
டேய் சொன்னா உன்னை வாழ்த்திப்புல வரும்டா.
டேய், நான் சொல்லுவேன், சொல்ல மாட்டேன்.
ரெண்டு வரி வசனம் ஒரு பாட்டு முழுசா பாட்டு தெரியாது. போடுகாலே யார் கிச்சுக்குது ஏத்து போடா உள்ளன்ற என்ன அடிக்கிறான் மாமா? இருப்பா இருப்பா, நீ ஏன்பா வழியில நிக்கிற? வா உன்ன நான் பார்க்க மாட்டேன். யாருன்னு பார்த்தா தூக்கி போட்டு நக்கிடுவேன், நடிக்கிடுவேன்.
அடா பாவி, அட பாவி, நடிக்கிறா.
ஏன் வழியில வந்து நிப்ப?
போ.
நான் உனக்கு அது வந்து அடிக்குதுங்க என்ன?
டேய், மீறி பேசாத.
ஏய் வாயா.
எங்க அண்ணன் மணி கட்டுக்கிறான்.
ஆ
அவங்க சொல்லி ஒரு காப்புட கட்டுதுவா.
சாப்பிட்டு பாட்டியே வரானாக்கா போய் பயிர்ல இறங்குறான். கண் தெரியாது கம்மியாச்சு. அவன் வந்து பொழந்துவான்.
டேய், எவனா தான் போயிச்சுங்கிற அவனே கண்டி இல்ல, உங்க பப்பு வேவாது.
பாரு யாரால? ஆ யார்டியா அவன்?
அவனா தான் நீ போயிச்சுங்கிற. யாருக்கிட்ட பேசணும்னா தெரிஞ்சு பேசு.
இது வரலும் ரெண்டு பேரும் காலி பண்ணிக்கிறான். அடுத்த ஆள் நீதான்.
யாரு?
யார் மேல கை வைக்கிற?
ஏய் போடா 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 பாவி.
திருவண்ணாமலை மாவட்டத்திலே நான் தான்டா பொட்ட ரவுடி.
அட பாவி, பாவி
பேட்ட பேட்ட ரவுடிமா. ஐ பேட்ட ரவுடியே வர வச்சோல் பாப்பான் அவனை.
என்ன அதான் வருது. வரமாட்டேன் போடா.
ஏய் ஏந்து போடி நீ.
அடா பாவிங்க. கனகவல்லி, இப்போது நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அத்தான்
கனகவல்லி, கனகவல்லி, சோலை கோயில் பாடுதடி சொந்தங்களை சொல்லி சொல்லி
சோழ கோயில் பாடுதடி சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து அழைக்குதடி பந்தங்களை அள்ளி அள்ளி
சோலை கோயில் பாடுதடி சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து மஞ்சனோட வீர பொடிச்சனியா தேடி வந்த வைகாசி அந்த நேரம் தெரியும் அடி மச்சனோட கைகாசி காலமெல்லாம்
பந்தங்களை அள்ளி அள்ளி. இப்ப வர வைகாசி ஒரு கொண்டு போற புள்ள அந்த சும்மால எனக்கு காப்பிடால கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு ஒரு கொண்டு போற புள்ள அந்த சும்மால எனக்கு.
வாடி.
போ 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 போ.
அடா பாவி, டேய், எங்களை நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா?
என்னங்க என்ன நான் என்ன பண்ணேன்?
ஏண்டா பாவிய, இப்ப நீ என்ன தேடிடுற?
ஆ அது ஒண்ணும் இல்லாஜுமா, எங்க அப்பா ஒரு ஒன்பது கோ குஞ்சு வாங்கி வச்சிருந்தாரு.
அது கூட ஒன்பது தானா?
ஆ கோ குஞ்சுங்க.
கோழி குஞ்சியா?
ஆ அதுல எட்டு குஞ்சு வீட்டுல சும்மா தாங்குது.
ஏ எந்த ஒன்பது?
இந்த ஒன்பது தான் லோல் போட்டுக்குது. ஒன்பதாவது கோ குஞ்சு.
ஒன்பதாவது கோழி குஞ்சு. அது ஏன்டா இங்க வரப்போகுது?
ஆ அதான் எங்கன்னா பூந்துக்குதான்னு பாக்குறேன்.
அங்க ஏன் போற அடிக்கடிக்க?
நான்
அந்த குஞ்சு வரல போடா, கோழி குஞ்சு வரலடா.
நான் தேடி வந்த குஞ்சு இல்ல, தேடி வந்த குஞ்சுக்குதா இல்லையா?
இல்ல போங்கடா பாய்ங்க. இல்லடா.
இல்லாததுக்கு நீ எதுக்கு லோல் பட்டுங்கிற?
யார் லோன் போடுறாங்க? யாரு யார் லோன் போடுறாங்க?
கோ குஞ்சு
கோழி குஞ்சு தான் வரலையா, போயண்டா பாவிங்க.
ஏமா இல்லையா?
வேணாங்க வேணாங்க இங்க வேணா வேணாங்க. அத்தங்கர ஓரத்திலே ஒரு அத்தி மரம் இருக்கு.
ஆத்தங்கர ஓரத்திலே ஒரு அத்தி மரம் இருக்கு.
ஆசைப்பட்டு நேசப்பட்டு தூக்குங்க கொட்டப்பட்டு வாங்கி தர கூறப்பட்டு கடி அம்மா அடியே. ஆசைப்பட்டு நேசப்பட்டு தூக்குங்க கொட்டப்பட்டு வாங்கி தர கூறப்பட்டு கடி அம்மா அடி. சித்திர மொழியதுமா தேடி வந்த வைகாசி அந்த தெரியும் அடி மச்சானோட கைராசி காத்திருப்பே காலமெல்லாம்.
எப்ப வர வைகாசி சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மால எனக்கு,
சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் முக்கியம் அடி எனக்கு. ஒரு கொண்டு போற புள்ள அந்த
சும்மால எனக்கு.
கனகவல்லி, நான் சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டிருக்கின்றேன்.
அத்தா
ஆனால் உன் முகமானது ஏண்டி சோர்வடைந்திருக்கிறது?
அத்தா, என்னால மட்டும் எப்படி அத்தா சந்தோஷமா இருக்க முடியும்?
என்ன என்னடி சொல்ற?
உங்களை திருமணம் செய்து இத்தனை ஆண்டுகள் ஆகியும் இதுவரைக்கும் எனக்கு எந்த ஒரு சந்தோஷ சுகத்தையும் இல்லாமல் இல்லை அத்தா.
ஏ ஏ
இந்த அரண்மனை சந்தோஷமா தான் இதுவரைக்கும் வைத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இந்த அரண்மனையில் எத்தனை செல்வங்கள் நிறைந்திருந்தாலும் இந்த பாவிக்கு குழந்தை செல்வம் இல்லை அத்தா.
ஏ ஏ
எனக்கு குழந்தை பிறக்கவே இல்லையே. இதுவரைக்கும் உங்களுக்கு நான் குழந்தையாகவும் எனக்கு நீங்கள் குழந்தையாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஏ
அப்படி இருக்கும் பொழுது இந்த நாட்டு மக்கள் எல்லாம் என்ன பேசுகிறார் தெரியுமா?
என்ன சொல்றாங்க?
இதோ போகிறாள் நாட்டு மகாராணி, அவ குழந்தை இல்லாத மலடி, அவ கையினால் உணவு கூட வாங்கி சாப்பிடக்கூடாது, அவள் உண்பது உணவா அது புழுகு என்றும், நான் அருந்துவது தண்ணீரா அது உதிரம் என்றும் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லால் சுடுகிறார் அத்தா.
ஏ
இதையெல்லாம் கேட்டு இந்த பாவி இந்த உலகத்தில் எதற்காக யாருக்காக நான் உயிர் வாழ வேண்டும்? அத்தா, காலம் முழுவதும் மலடி என்ற சொல்லோடுதான் வாழ வேண்டுமா?
என்ன
எனக்கு குழந்தையே பிறக்காதா? எனக்கு விடிவு காலமே கிடைக்காதா அத்தா?
கனகவல்லி, இதுதான் உனக்கு மனக்கவலையா? எனக்கு மட்டும் இல்லையா அந்த கவலை? கவலைப்பட வேண்டாம். என்றாவது ஒரு நாள் அந்த ஆண்டவன் நமக்கு என்ன கண் திறக்க மாட்டாரா என்ன? கனகவல்லி, நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையில வீணகானம் கேட்கிறது. சரி, ஏதோ பெரிய ஒரு தரிசனம் கிடைப்பது போல் தெரிகிறது. நான் தகுந்த மரியாதை கொடுத்து அழைத்து வர நீ அரண்மனைக்கு செல். வாடா வாடா.
ஐயா ஏய்
டேய், நானும் என்னுடைய மனைவி குழந்தை இல்லை என்று மன வருத்தத்தோடு பேசிக் கொண்டிருந்தோம்.
ஆமாங்க.
அந்த வேளையிலே பெரியோர்கள் தரிசனம் கிடைப்பது போல் தெரிகிறது.
ஆஹா உண்மைதான்.
தகுந்த மரியாதை கொடுத்து அழைத்து வா.
நாராயண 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 நாராயண. நாம விடியற்காலை எழுந்து ஜப தப நேம நிஷ்டைகள் எல்லாம் விடுத்துவிட்டு பிரம்மவினை கரத்தில் தாங்கி மூவுலகை சுற்றி வரும் விளக்கம்.
சைலண்ட்.
முதல் முதலில் என் தாத்தா இருக்கின்றாரே வைகுந்த வாசன், அவரை ஆசை பெற்றேன். இரண்டாவதாக சென்றேன் கைலகிரிக்கு. உமா மகேஸ்வரர் பார்வதி சமேதனாக காட்சியளித்தார்கள். அவரை ஆசை பெற்று வந்துவிட்டேன். மூன்றாவதாக சென்றேன் சத்தியலோகம். என் தாய் தந்தரை பார்த்து அவரையே ஆசை பெற்று வந்துவிட்டேன். ஆனால் இந்த நாதனாகிய நான் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிடில் என் சிரசானது ஆயிரம் சுக்களாக வெடித்து போக வேண்டும் என்று அன்று தக்கரிட்ட சாபம். அந்த தக்கரிட்ட சாபத்தின்படி இன்று கலகம் செய்ய வேண்டுமே. என்ன செய்யலாம் யோசிப்போம். ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
வேல் சிவத்தலை கழகம் கனகபுரி நாட்டை ஆளக்கூடிய கனகவேந்தன் கனகவல்லி இருவத்தில் சென்றால் இந்த நாதனுக்கு சரியான கனக கோட்டை கிடைக்கும். இப்போது செல்கிறேன் கனகபுரி கோட்டைக்கு.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார்.
அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார், பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார். அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார்,
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார்.
அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார். நான் படிப்பதற்கோ என்ன பாடம் கொடுத்தார்.
நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
நாராயண், நானும் கனகபுரி கோட்டை எல்லைக்கு வந்துவிட்டேன். யாருமே காணவில்லை. வாயிற்படியிலே காவல் இருக்கிறார்கள். என்னவென்று வருகலாமே.